நேற்று எபிசோடில் விஜய் சேதுபதி அவர்கள் எப்படி பேசினார் அப்படின்றத அந்த ஒப்பீனியனை மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து போடுங்க. ஸோ நேற்று விஜய் சேதுபதி அவர்கள் வந்த உடனே அவர் பேச ஆரம்பித்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவித்ரா அவர்கள் டால் டாஸ்கில் அஞ்சு பேரை வந்து அவுட் பண்ணி வந்து வெளியில் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை அவர் வந்து பாராட்டக்கூடிய விதமாக தான் வந்து பேசின மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுது. பவித்ரா அவர்களை வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து ப்ளே பண்ணி பயங்கரமாக வந்து ப்ளே பண்ணீங்கம்மா, நீங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணீங்கன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு உடனே பவின்றதுக்குன்னு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக வந்து உருட்டிட்டு இருந்தால் அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. விஜய் சேதுபதியை ஏமாற்றலாம், ஆனால் மக்களை வந்து ஏமாற்ற முடியாது. மக்கள் எல்லாரும் வந்து பார்த்துட்ருக்கோம். அவங்க ஒரு சிலருக்கு அவங்க வந்து தெரிஞ்சு வந்து பண்ணலாலுமே ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து யோசிச்சு மஞ்சரிலாம் வந்து வெளியில் போகும்போது அவங்க கரெக்டாக வந்து யோசிச்சுட்டு தான் அந்த விஷயத்தை வந்து பண்ணாங்கிறத நம்மளால் வந்து தெளிவாக வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி ராணுவ அவுட் ஆகும்போதும் சௌந்தர்யா அவுட் ஆகும்போது அவங்க வந்து பக்காவாக வந்து பிளான் பண்ணி தான் வெளியில் அனுப்புனாங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தெளிவாகவே தெரிஞ்சுது. பட் அந்த இடத்துல வந்து பவி வந்து சமாளிச்சுது நமக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. ஒருவேளை வந்து ஒத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து பாராட்டியிருப்பார். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை அந்த பொண்ணு வந்து ஒத்துக்காது, கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து சங்கடமாக தான் இருக்குது. அடுத்து அவர் பேச ஆரம்பித்த டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணவு, ரயானு, ஜெஃப்ரி இவங்க மூணு பேர் வந்து சண்டை போட்டுக்கிறாங்களே. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பற்றி பார்த்தீங்கன்னா நம்முடைய விஜய் வந்து பேசினார், விஜய் சேதுபதி வந்து பேசினார். ஸோ இந்த இடத்துல நான் கண்டிப்பாக இதை வந்து பேசியே ஆகணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆவலாக வந்து எதிர்பார்த்தேன். ஜெஃப்ரி அவர்கள் வந்து ராணுவ வந்து அடிச்சிருப்பார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்போவிலே வந்து ஒரு குத்து குத்திருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கேட்கும்போது ஜெஃப்ரி வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லைங்க நான் வந்து குத்தவே இல்லைங்க, சும்மா இப்படி தான் பண்ணேன், சும்மா இங்கே ஏதாவது டச்சாக இருக்குமே தவிர நான் வந்து பெருசாலாம் வந்து அடிக்கல, இன்டென்ஷன்லாம் தான் பண்ணல, நீ என்ன பண்ண ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து வீடியோவில் வந்து பார்த்தோம், நீ ஒத்துக்க இல்லை அப்படின்னா கூட சரி ஓகே தெரியாமல் நடந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிரு, ஆனால் இந்த மாதிரி வந்து தெரியவே தெரியாது, நான் அடிக்கவே இல்லை அப்படின்ட்டுலாம் வந்து சொல்லாத, நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பேசின அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா இவரை ரயானை கூப்பிட்டு என்ன ப்ரோ பண்ணுற, அங்கே அங்கே பிரச்சனை நடக்குது, கேமுக்குள்ளே இருக்கீங்க, பஸ்ஸர் வந்து அடிச்சுட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, அடிக்க போகிறதெல்லாம் வந்து எப்படி ஒரு கேம் அப்படின்னா வந்து ஸ்போர்ட்டிவாக இருக்கணும், எல்லாம் வந்து ப்ளே பண்ணணும், ஆனால் இந்த மாதிரி ஆக்ரோஷமாக ஒருத்தவங்களை வந்து அடிக்கணும், இப்படி போகணும் அப்படின்றலாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லதாக எனக்கு வந்து தோணலை அப்படின்ற மாதிரி ரயானுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னது ஒரு வருவாள் கொடுத்த அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இன்வால்வ் ஆகிருக்கிறது யார் அப்படின்னா கோவா கேங் தான். சௌந்தர்யா, ஜெஃப்ரி, அதுக்கப்புறமா ஜாக்லின், அதுக்கப்புறம் ரயானு, இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்திருக்காங்க. ஸோ அன்றைக்கி அந்த சண்டை நடக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ராணுவ வந்து விஷயத்தை வந்து உணர்ந்து நம்ம மேலே வந்து தப்பு இருக்குது, நம்ம வந்து அந்த மாதிரி வந்து இறுக்கி பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவரே போயிட்டு என்ன பண்ணார் அப்படின்னா எல்லாத்துக்கிட்டே வந்து மன்னிப்பு கேட்டார், சாரி கேட்ட விஷயத்தை அவன் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் நேற்று விஜய் சேதுபதி அந்த டிஸ்கஷன் வந்து முடிச்சுட்டு போனார்ல, அந்த டிஸ்கஷன் முடிஞ்ச பிறகு யார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து கிளியராக வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. ராணுவ மேலேயும் சாரி ரயான் மேலேயும் தப்பு இருக்குது, ஜெஃப்ரி மேலேயும் வந்து தப்பு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து கொஞ்சமாச்சும் வந்து புரிஞ்சிருப்பாங்களே. அந்த ரெண்டு பேருமே அந்த இடத்துல ராணுவ மதிச்சு சாரி இந்த மாதிரி வந்து அடிச்சிருந்தா மன்னிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஜெஃப்ரி வந்து பேசியிருந்தார் அப்படின்னா ஓகே பரவாயில்லப்பா, நல்ல பர்சன், குட் பர்சன், தான் தான் செஞ்ச தப்பு வந்து உணர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினைக்கலாம். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை அங்கே யாருமே வந்து பண்ண கிடையாது. அது எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. நீங்கள் இதுக்கப்புறமா அதாவது அந்த ஷூட்டிங்லாம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றாட வேலைகள் வந்து பார்க்க போயிருவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மண்டேக்கான பிளான்லாம் வந்து நடக்கணும். ஸோ இப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல விஜய் சேதுபதி அவர்கள் இருக்கும்போது நீங்கள் வந்து கேட்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் தான் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேருமே தவிர நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவனில் பேசுனீங்க அப்படின்னா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மக்கள்கிட்ட வந்து வந்து சேராது. அதை வந்து யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஒரு வார்த்தையாச்சும் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி வந்து கண்டிப்பாக கேட்டுக்கணும். ஏன்னா ரெண்டு முறை வந்து ராணுவ அடிச்சது யார் அப்படின்னா ஜெஃப்ரி தான். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து ஏன் வந்து அவங்க வந்து புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி விஜய் சேதுபதி வந்து இதையும் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ரோஸ்ட் பண்ணலையா அப்படின்னா எல்லா டைமும் அந்த டால் டாஸ்க் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி தான் வந்து ஆக்ரோஷமாக இருக்குது. பெருசாக வந்து வறுவல் கொடுத்தோம் அப்படின்னா அடுத்த வார கேமில் வந்து சரியாக வந்து ப்ளே பண்ண மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து பெருசாக வந்து வறுவல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படியே லைட்டாக பேசிட்டு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போன மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து மறக்காமல் கமெண்டில் போடுங்க.